இன்று தமிழக அரசு அவர்களுடைய ஓட்டு வங்கி அரசியலுக்காக திட்டமிட்ட ரீதியில் ஒரு பதட்டத்தை உருவாக்குகின்ற செயலாக பார்க்கிறோம். அங்க மதுரையில மாநிலத்தினுடைய அமைச்சர் ஊர்வலம் நடத்துகிறார், நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்காங்க. ஆனா திருப்பரங்குன்றம் தொடர்பாக, கோயில் தொடர்பாக ஹிந்து முன்னணி அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுகிறது. முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமாக தமிழக அரசு ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை திருப்திப்படுத்துவதற்காக இந்துக்களுடைய உணர்வை புண்படுத்துகின்ற செயலாக பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை என்பது அத்தனை பேருக்கும் தெரியும், அது முருகனுடைய வழிபாட்டு தலம் என்று. ஆனால் அங்கு சென்று அசைவ உணவு சாப்பிடுவது, அங்கு பச்சை நிற பெயிண்ட் அடிப்பது என்று ஒரு சில சிறுபான்மை அமைப்புகள் அங்கு திட்டமிட்ட ரீதியில் திருப்பரங்குன்ற மலையை அதனுடைய தன்மையை மாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிறது முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த மலை, லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடத்தை அதனுடைய புனிதத்தன்மை மாறாமல் அது ஹிந்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மாநில அரசு அங்கு பக்தர்களுடைய வழிபாட்டிற்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் அனுமதிக்க வேண்டும். இன்று இந்து முன்னணி ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுத்து மக்கள், இந்து மக்களுடைய உணர்வை வெளிக்காட்டுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
மேடம், வீட்டு சிறை அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? நீண்ட இடையூறு காலத்துக்கு பிறகு பிஜேபியினர் உட்பட எல்லா அமைப்பின் தலைவர்களையும் வீட்டு சிறையில வச்சிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசுக்கு வந்து சிறிது சிறிதாக சட்ட மாண்புகளின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அவர்களுக்கு எதிராக சிறு குரல் கூட எழக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இது வந்து இந்த வீட்டு சிறை அப்படிங்கிறது இந்த தடவை பார்க்கல. மதுரையில மகளிரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்த போது எங்களுடைய மகளிரணி நிர்வாகிகளை இரவுல போய் அவங்க வந்து வீட்டுல வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, வெளியில வரக்கூடாதுன்னு தடுத்தாங்க. இந்த அரசு எந்த அளவுக்கு பதட்டம் அடைகிறது என்பது இதெல்லாம் உதாரணம். இன்று தங்களுடைய எதிர்ப்பு குரலை காட்டுவதற்கு கூட அனுமதி மறக்க மறுக்கக்கூடிய ஒரு எமர்ஜென்சி சிச்சுவேஷனை தமிழ்நாடு அரசு உருவாக்கி கொண்டிருக்கிறது.